ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு டிஃபன் ஐட்டம் மார்னிங்கும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கும் நம்ம சாப்பிட்லாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னா சம்பா ரவை, கோதுமை சம்பா ரவை இருக்கு இல்லைங்களா, அதனுடைய சிம்பிளாக டேஸ்டியாக உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சோம்பு போட்டுடணும், கடுகு சோம்பு. கடுகு நல்லா வெடித்த பிறகு சோம்பு போடலாம். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வந்து பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பையனுக்கு பிடிச்ச ஃபேவரெட்டு இதையே அவன் மதியம் கூட சாப்பிடுவான். சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன், பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா ஒரு 4 பீஸ் போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக. பொடியாக நறுக்கின வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி ரவை வந்து சம்பா வந்து 200 கிராம் தான் நான் எடுத்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் லைட்டாக வதங்கின பிறகு கோதுமை ரவை சம்பா ரவையை வந்து 1/4 கிலோ ரவையை அப்படியே கொட்டி இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விடணும். அந்த எண்ணெயில் கொஞ்சம் வறுத்த மாதிரி ஆகும் அந்த ரவை. சீக்கிரமாக ஆகிடுங்க. 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்த்து, சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நல்ல நம்மளுக்கு வந்து நல்லா டின்னரும் பிரேக்ஃபாஸ்ட்டும். இப்போ தேவையான அளவு தண்ணி, அந்த மூழ்கிற அளவு தண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணி தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை கொஞ்சம் போடுவேன் நான், உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குங்க. 2 ஸ்பூனு நாட்டு சக்கரை போட்டு கலக்கி அப்படியே கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வைக்கலாம்.
பாருங்கள், முக்கால்வாசி வந்துடுச்சு. இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் போடுறேன். சில சமயம் நெய் போடுவேன், சில சமயம் நெய் போடாமல் கூட அப்படியே செய்வேன். இன்றைக்கி 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இது கலரி மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ், மொத்தம் 5 நிமிஷம்தாங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடிக்கு நீங்கள் டக்கு டக்குன்னு இதை தான் செய்வீங்க. வாங்க, ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.